ஹாய் தினு, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தினு? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். சப்பாத்தி சாப்பிட்டேன் நான் இன்னைக்கு. என்ன பண்ணுறேன்? இதோ இப்போ தான் லைவுக்கு வந்தேன் தினு. தினு நலம். உங்கள் ஆள் பேசிட்டாங்களா? நீங்கள் வரவே இல்லை, என்னாச்சு இப்போ? இல்லையா? சரி பரவாயில்ல. சரியா ஒர்க்கில் இருக்கீங்களோ? இப்போ ஒர்க்கில் இருக்கீங்களா? அதான் பிஸியாக இருக்கீங்களா? எனக்கு ஒர்க்கு போகலையா? புரியல. ஒர்க்கு போகலையா? என்னாச்சு? சென்னையில் தான் இருக்கீங்களா? சரக்கு போட்டோம் அதனாலயா? ஏன் சரக்கு போட்டீங்க? ஐயோ. ஆமாம், ஏன் என்னாச்சு தினு? Don't worry Dinu, வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும். மனசை தளர விடாதீங்க. மைண்ட் சரியில்லையா? ஏன் அவங்க பேசாததுனாலயா? ஏன் உங்கள் ஊர்லேயே பொண்ணு ஏதாவது பார்க்கலாம்ல? நீங்கள் எதுக்கு இங்கே வந்து அதுவும் சோசியல் மீடியாவில் ஒரு பொண்ணை பார்த்துட்டு? ஏன் அப்படி உங்கள் லைஃப்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்க தினு?
யாரும் என்ன லவ் பண்ணலை. ஐயோ, உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. லவ் பண்ணாதான் வாழ்க்கையா? இல்லை இல்லை, யாராவது ஒருத்தவங்க வருவாங்க தினம். நீங்கள் மேரேஜ் பண்ண போகிற அவங்களாவது வருவாங்க. நீங்கள் don't worry. இதை தவிர வேலை சொல்ல தெரியலை, சாரி. உங்கள் வருத்தம் எனக்கு புரியுது. எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க உங்களுக்கு? 32. வீடியோ போடுங்க, வருவாங்க. சரியா? 32 ஆயிருக்குல்ல, இனி ஒரு 8 18 வரும்போது உங்களுக்கு லைவ் போடலாம். அப்போ உங்களுக்கு டைம் போகும். அப்புறம் நிறைய பேர் வருவாங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்கு. உங்கள் கவலையெல்லாம் போகும், சரியா? Don't worry. Hi Raj, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ராஜ்? ராஜ் இல்லை, நீங்கள் தானே காரில் இருக்கிறது? கார்லேருந்து வெளியே வர மாட்டீங்களோ? தினம் ஊருக்கு எப்போ போவீங்க? Hi Vineetha, how are you? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ராஜ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் ஃபுல் போதையா? ஆ. குடிச்சு உங்கள் லிவரை நீங்களே கெடுத்துக்காதீங்க, சரியா? உங்கள் உடம்ப நீங்கள் கெடுத்துக்காதீங்க. குடிச்சு குடிச்சு லிவர் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன தினம் நீங்கள் நல்லா இருக்கணும் நீங்கள், சரியா?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். நான் ஒரு ஃபுல் பாட்டில் சரக்கு அடித்தேன். ஹாய் ராஜ், என்னாச்சு? வெளியே போயிட்டு போயிட்டு வரீங்க. காரில் போகிறீங்களா, நடந்து போகிறீங்களா? காரில் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறது ஏதாவது கேட்டுச்சா உங்களுக்கு? உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன். இட்ஸ் சுத்துதா? என்னாச்சுன்னு தெரியலையே. நான் பேசுறது கேட்குதா கரெக்டா இல்லையா? கேக்குதா ராஜ்? கேக்குதா? கேக்குது. ஹாய் கதிர் கண்ணன், எப்படி இருக்கீங்க கதிர் கண்ணன்? சாப்பிட்டீங்களா? கடகடன் மெசேஜ் பண்ணுங்க. ஐயோ, I cannot hear at that time, but now okay. எனக்கு வீடியோ இல்லையா? இல்லையே. இதோ வந்துட்டேன். கடகடன் மெசேஜ் பண்ணு. வந்துட்டீங்க இல்லை? தமிழ் பாய்ஸ் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சீக்கிரம் மெசேஜ் பண்ணுங்க. சிவசங்கர் என்ன சிரிப்பு? ஐயோ, வாயெல்லாம் பல்லா இருக்கே. நீ என்னை நான் என்னைக்கு சாகலாம்னு, என்னது சாகலாம்னு போனேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் என்ன காப்பாற்றுவான். நான் என்ன, ஓ அப்படியா? ஏன் என்னாச்சு? எதுக்கு சாகணும்? ஒருத்தி விட்டுட்டு போனால் உடனே சாகணுமா? என்ன தெய்வம் நீ? ஏன் இப்படி தான் இருக்கீங்களோ? கட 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 கடா கடா போதுமா? ஏ ராஜ், தமிழ் பாய்ஸ், சிவசங்கரே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிவசங்கர்?
எல்லாரும் லைக் பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. இருக்கிறது எத்தனை பேர் இருக்கும்? மூணு பேர் இருக்குமா? நாலு பேர் இருக்குமா? இன்னைக்கு யாரும் சண்டை போடக்கூடாது, சரியா? ஓ டாப் ரெஸ்டாரண்ட்டு டின்னர் இப்போ தான் finished. Okay okay Sivasankar. Hi கலை, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கலை? என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். நான் லைவ் வராமல் எப்படி இது? ஏன் நீங்கள் ஏன் வரல லைவுக்கு? ஐயோ, உங்களை திருத்தவே முடியாது. நான் இல்லை எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். ஒருத்தங்க சொல்கிறாங்க, அவங்க கேட்கணும் அப்படின்னு யாருக்கும் தோணவே இல்லை தினு. அதனால உங்கள் மேலே எனக்கு கோவம். சண்டை போடுவோமா? வெளியே போய் சண்டை போடுங்க. டேய் ஜோக்கர், இன்னைக்கு சண்டை போடக்கூடாது, நம்ம சமாதானம் ஆக்கும். நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா? நான் நலம் கலை, சாப்பிட்டேன். யார் அது பாலாஜி கிட்ட? என்னது? கேட்டா புரியல, புரியல. Hi super, me also chapati with chicken gravy. ஓ, நானும் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். சாரி. எவ்வளோ வாட்டி நான் சொல்லியிருப்பேன் தினு, உங்கள் வீட்டை விட்டுருங்க, உங்கள் லைஃப்பை பார்த்து போங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் அதை கேட்கவே இல்லை. சும்மா சரக்கடிச்சே சாக போகிறேன். ஒருத்தங்களுக்கு நம்ம ஒருத்தங்க சொல்கிறாங்க, வலிதான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். வலிதான். ஆனால் நீங்கள் தான் அந்த வலியிருந்து வெளியே வரணும். அவங்க சாகலை இல்லை, உயிரோடு தானே எங்கேயாவது இருக்காங்க. எதுக்கு நீங்கள் போய் கேவலமாக இது பண்ணிட்டு? ஹாய் சக்கரவர்த்தி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சண்டே சவுத் தமிழ்நாடு ஸ்லாங் அது. ஆ.
ஓரமாக போய் சண்டை போடுங்கன்னு சொன்னேன். ட்ரபுள் பண்ணக்கூடாது யாரையும், சிரிக்க வைக்கலாம். இரவு நேர வணக்கம் என் உயிரே. சாப்பிட்டீங்களா சக்கரவர்த்தி அவர்களே? ஒர்க்கு போயிட்டு வந்துட்டீங்களா? குட் மார்னிங் என் உயிர். சிவசங்கரி கொண்டே போடுவேன். ஒரு பாட்டு பாடவா? உயிரே ஒரு வார்த்தை சொல்லடா, உனக்காக காத்திருப்பேன், என்னை ஏற்றுக்கொள்ளடா. இது சாங் சரியா? வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து விட்டவில்லையே, வந்தாச்சா? Okay okay. பசியின்மை காரணத்தால் சாப்பிடவில்லை. உங்களுக்கு பசி இல்லையா? என்னாச்சு? என் எல்லாம் உன் ஞாபகமாக இருப்பதால் சாப்பிடாம அப்படியே கடங்க. எனக்கு என்ன, எனக்கு என்ன, நானும் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஓ என்னாச்சு? உனக்காக நான் இப்போ நான் சாங் பாடினேன். வணக்கம் சிவசங்கர் நண்பா. அன்ஃபேர். ஹாய் பழங்கிச்சில வைரதயம் தங்க உள்ளவங்க நல்லா இருக்கீங்களா? சரியா வச்சு என்ன சாப்பிட்டீங்க? இருமெல்லாம் சரியாகலை. நான் என்ன சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா SK? Hi SK bro. Dinu, இனி நீங்கள் திருந்தி வாழணும் சரியா? சரக்கடிக்கக்கூடாது. ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா ஒர்க் போய் லைவுக்கு வாங்க சரியா? மச்சான் எஸ்கே வணக்கம். சாப்பிட்டீங்களா? நானும் காத்திருப்பேன். ஐயோ, இப்படி ஒரு சாங் உண்டு இல்ல, தெரியாதா உங்களுக்கு?
அச்சி ஏகே வணக்கம். எதுக்கு சாப்பிட்டேன்? எதுக்கு சாப்பிட்டேன் நான் கேட்குறீங்க? சரக்குக்கே 2000 ருபீஸ் போச்சு. ஆமாம், போகட்டும். இது நீங்கள் ஒர்க் பண்ண காசு தானே. எதுக்காக கஷ்டப்பட்டு சரக்கு கண்டவனுக்கு கொண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்ருந்தனா கூட நான் ஓகே சொல்லியிருப்பேன். சாப்பிடுங்க, பரவாயில்ல. இது சரக்கு அடிச்சு அதுக்கு 2000. Hi Raj bro, welcome. Thanks for my WhatsApp to suffering mini. Sivasankar நண்பா, உங்கள் தங்கச்சி அப்படி சொல்லாதீங்க, தப்பு. சப்போர்ட்டிங்கா? Welcome, thanks for my WhatsApp set to supporting. அது மை முறை பொண்ணு சக்கரவர்த்தி. முறை பொண்ணா என்கிட்ட அக்கறையாக பேசின ஃபஸ்ட்டு கால் நீ தான். அப்படியா தினு? ஆமாம், எங்கே லைவுக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் எனக்காக லைக் வந்து கேட்டு கேட்டு வாங்கினீங்க. எனக்கு எங்கள் லைவுக்கு வர எல்லாருக்கும் நான் அக்கறையாக தான் பேசுகிறேன், சரியா? எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லாத்தையும் மறந்துட்டு லைவுக்கு வாங்க, சரியா? தினு, don't worry Dinu. Doctor சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். ஜோக்கர், எப்படி இருக்கீங்க ஜோக்கர்? ஆனால் வினி என்கிட்ட அக்கறையாக பேசுகிறா. ம். மூணாவது பொண்ணு, மூணாவது பொண்ணு நீயா? டேய் சின்ன பையா, என்னடா? I kill you Sivasankar, I kill you. வணக்கம் ஜோக்கர் நண்பா.
சொல்லுடா பெரிய பையா. சாப்பிட்டீங்களா ஜோக்கர் நண்பா? ஆறுமுகம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ஆறுமுகம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா கவிஞர்? வணக்கம் ஆறுமுக நண்பா, சாப்பிட்டீங்களா? அனைத்து நண்பர்களும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். Six pack. நீங்கள் என்ன ஊர்? என்ன ஊர்? எந்த ஊர்? கேரளா. ஓகே, பாய் பாய் தினு. போய் தூங்குங்க சரியா? தூங்கிட்டு காலையில் நல்லபடியாக எழும்புங்க. எழும்பி நாளைக்கு லீவ் தானே, கொஞ்சம் இருந்து யோசிங்க. யோசிச்சு நல்ல ஒரு முடிவாக எடுங்க. Take care Dinu, bye, good night. Hi SK bro, how are you? சாப்பிட்டீங்களா? Your motive videos are always happy to be your subscriber. Erode பக்கம் மேட்டுப்பாளையம். ஆறுமுகம் நண்பா, நான் Salem. Voice sweet, thank you so much, thank you Arumugam. Siva bro சாப்பிட்டீங்களா? ஆமாம், சக்கரவர்த்தி லண்டன். ஜோக்கர் ப்ரோ சாப்பிட்டேன். ஹாய் அருள்மணி, எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம் அருள்மணி, சாப்பிட்டீங்களா? அப்புறம் அம்மா எப்படி இருக்காங்க? நதியா எப்படி இருக்காங்க? நான் முடி கூட வெட்டாம கிறுக்கனை போல இருக்கேனா? எதுக்கு? இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை சரியா? நீங்கள் ஐயோ ஹாப்பியாக வாழுங்க தினு. யாருக்காகவும் வாழாதீங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அருள்மணி ப்ரோ, கோவில் மணியா? நான் பெரம்பலூர் மாவட்டம். Okay, nice Arumugam. ஓ, என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஆறுமுகம்? எல்லாரும்.